ஹாய் வணக்கம் நண்பர்களே, மாலை வணக்கம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வெயில் நல்லா ஜோராக அடிக்குது. வாங்க லைவில் பேசலாம். நேற்று 11 மணிக்கு லைவ் போட்டேன், யாரும் வரல, அதனால் கட் பண்ணிட்டேன். யார் முதல் ஆளாக வரலான்னு பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. வணக்கம். நல்ல ஒரு மாலை வெயிலில், மாலை வெயில் நல்ல வெயில் அடிக்குது. கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், சேட் பண்ணலாம். வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா காற்று சர்ன்னு அடிக்குது, செம்மையாக இருக்குது காற்று. மார்கழி மாதம் பனி, அதுக்கான வெயில்லாம் அடித்தா பயங்கரமாக இருக்கும். காலைல பனி முடிஞ்ச உடனே ஒரு 8 மணிக்கு வந்து வெயில் அடிக்கும், அப்போ பயங்கரமாக இருக்கும். அந்த வெயிலுக்காக ஏங்கி போயிருப்போம், எப்படா அந்த வெயில் ஏறும்னு சொல்லிட்டு. ஹாய் வணக்கம். சேட் பண்ணுங்கள், சேட் பண்ணால் தான் தெரியும் யார் லைவில் இருக்கீங்கன்னு.
வணக்கம் வணக்கம். 3 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஹாய்னாச்சும் போடுங்க, பார்ப்போம் யார் இருக்கீங்கன்னு. நீ கமெண்ட் பண்ணுறது எனக்கு வரலையா என்னன்னு தெரியலையே. ஓ வணக்கம் வணக்கம். ஹாய் குட்டி, வாங்க வாங்க தம்பி. நானே பயந்து போயிட்டேன், என்னடா இது கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தானே இருக்குது, யாருமே கமெண்ட் பண்ணல, ஆனால் 4 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you thank you, 2 like page message பண்ணீங்களே.
ஹாய் பாலகிருஷ்ணன், வணக்கம். வணக்கம் குட்டி தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன நேற்றுலாம் லீவ் போட்டேன் வரல. பாலகிருஷ்ணன் ப்ரோ வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் குட்டி. நாங்களா கடலூர் ப்ரோ, கடலூர். நீங்கள் என்ன ஊர்? ஒரு லைக் போட்டுக்கங்க ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க, பேசுகிறீங்க? <laughs> பாலகிருஷ்ணன் நீங்கள் என்ன ஊருன்னு கேட்குறாரு குட்டி. உடுமலைப்பேட்டையா? Okay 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 okay, சந்தோஷம். இன்னைக்கு தான் லைவுக்கு வந்திருக்கீங்க. ம், ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. சொல்லுங்கள் குட்டி பாலகிருஷ்ணன், சொல்லுங்கள். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடுமலைப்பேட்டையில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன work? Okay okay okay. First like இன்னைக்கு தானா? ஓகே நண்பா. நண்பன் அண்ணன் அண்ணனாக கூட இருக்கும். ஓகே அண்ணே. அண்ணன் பெரியவராக தான் இருக்கார். ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்ட்ஸு தான். நல்ல நண்பர்களாக இருப்போம், நல்லா பேசுவோம். சொல்லு குட்டி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? பாலகிருஷ்ணன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காலேஜெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு குட்டி குட்டி தம்பி? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பா எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ப்ரோ இருக்கீங்களா? குட்டி இருக்கியா? எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி தான் மழை நின்னதால் குருவிலாம் சத்தம் போட்டு போயிட்டுருக்கு. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கீ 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 கீன்னுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு குருவியோட சந்தோஷம்.
இயற்கை தாங்க பெஸ்ட்டு. ரொம்ப அனுபவிச்சிட்டேன். நல்லாயிருக்கும் இயற்கை வந்து. எல்லா லைவ்லையும் நான் சொல்லியிருக்கேன், இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு. மனிதனாக பிறந்தால் கிராமத்தில் பிறங்க, அதுக்கு இயற்கை சூழலில் இருக்கிற இடத்துல பிறங்க. அப்போ தான் அதோடைய மண்ணோட வாசனை, சிறு சிறு குருவி சத்தம், மயில் சத்தம், குயில் சத்தம், இந்த மாதிரியெல்லாம் நல்லா லைவாக கேட்க முடியும். இதெல்லாம் கேட்டு அனுபவிங்க. அப்போ தான் உங்களுடைய மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். சொல்லுங்கள். அதான் இந்த செல்ஃபோன் வந்ததுலேருந்து யாரும் இயற்கையை ரசிக்கிறதில்ல. வணக்கம் வணக்கம் ப்ரோ. சொல்லுங்க. வாங்க ப்ரோ. வணக்கம் ராகவேந்திரா. நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சிங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சிங்களா? பிரதருக்காக ஒரு லைக் போட்டுக்குங்க. ஈவினிங் டைமில் நல்லா லீவில் ஃப்ரீயாக இருப்பீங்க தான் ஈவினிங்கில் போடுறது. ஈவினிங் யாரும் வர மாட்டேங்கிறீங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, ஒர்க்கில் இருந்தால் வர வேணாம். நான் எப்பவுமே சொல்கிறது அதுதான், ஒர்க்கு தான் ஃபஸ்ட். ஒர்க்கில் இருந்தீங்கன்னா வேண்டாம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க, பேசலாம் லைவில் சந்தோஷமாக. நம்மளுக்கு பிடிச்ச மாரி பேசுவோம். ஒரு லைக் போட்டுக்குங்க.
ஹாய், எங்க ஆளே காணோம். மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி. எங்க யாருமே காணோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல வந்துட்டு என்ன பண்ணுறாங்க ஒரு கமெண்ட் பண்ணாமல்? ஹலோ வணக்கம். யாராச்சும் லைவ்ல இருந்தால் பேசுங்க. வாங்க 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 அங்கிள். ரொம்ப நன்றி. 4 லைக். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரணம் போட்டாங்க. நாளை மீட் பண்ணுவோம், சந்திப்போம். பாய், வணக்கம்.